ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய அனுமந்தாயத்மையே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே சிம்ம ராசி கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசினுடைய அதிபதி கும்பத்துல நான்கு நாட்கள் இருக்கார் கடைசி இந்த வாரத்தில் மூணு நாள் மீனத்துக்கு போயிடுறார் இது ஏழாம் இடமா இருக்குது முதல்ல அதுக்கப்புறம் எட்டாம் இடமாகிடுது ஸோ ஏழாம் இடத்துல இருந்தாலும் நல்ல இடமாக இருந்தாலும் அது வந்து பகை வீடு பகை கிரகமான சனி பகவானோடு இணைஞ்சிருக்கார் அப்புறம் எட்டாம் இடத்துல போய் இருக்க கடைசி மூணு நாள் அப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் இந்த வாரம் சஞ்சார நிலை சரியில்லாத ஒரு சூழல் இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையோடு இருக்கணும் எதிலையும் நம்பர்லாம் வரக்கூடியவர்கள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் ஆனாலும் இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லணும் போதிலும் ராசியை குரு பார்க்குறார் ராசியை குரு பார்க்குறது ஒரு ஐம்பது சதவீதம் ஓகே குறை ஒன்றும் இல்லை மலைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி இருக்குது மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி இதில் ரெண்டாம் இடத்துல கேது எட்டாம் இடத்துல ராகு அதுவும் ஒரு மைனஸ் தாங்க மொத்தத்தில் இந்த வாரம் சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் இன்னதான் வந்து ஒரு அநோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் அவங்களுக்குள்ளே சண்டையை வர வச்சிடும் இந்த கேது பகவான் ஏன்னா ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறது குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க பேச கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க வாழ்க்கை விட்டு கொடுத்து போனால் எல்லாம் சரியாயிடும் தலைவன் மனைவிக்கு மட்டும் இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போக மாட்டாங்க சண்டை சச்சரவு அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க கொடுக்கல் வாங்கல் பண வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம் எச்சரிக்கையோடு இருக்கு முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருக்குது எடுக்கின்ற முயற்சிகள் சக்சஸ் ஆகும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எழுத்தர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க மற்றபடி நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு அதுவும் ஒரு மைலேஜ் தான் தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்காது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கிற இதையும் தாண்டி உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் அனுகிரகத்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு தலைகி வரது தலைப்பாட போகும் அதையும் ப பார்த்திங்கன்னா சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் எது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பீங்க ஏன்னா அஞ்சாம் இடத்து சனி குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆயிரம் பிரச்சனை இருக்கும் வழியை காட்டிக்க மாட்டேன் அந்த அளவுக்கு இருக்கும் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல சனி இருக்கார் அப்போது கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வரும்னு இங்கேயே சொல்லிட்டோம் இங்கேயும் நண்பர்கள்கிட்டையும் மோதல் இருக்கும் வீண் வாக்குவாதம் வேலை பார்க்குறது தொழில் பண்ண இடத்துல வாக்குவாதத்தை தவித்து கொள்ளுங்கள் யார் என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டிட்டு வந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது வாக்குவாதத்தில் எந்த இறங்கிட்டிங்கன்னா சண்டை சச்சி ரவு பிரச்சனை பிரிவினன்னு கொண்டு போய் அது அலுவலகமாகட்டும் இல்லை எங்கேயாவது பிரச்சனையில் கொண்டாந்து முடியும் அதுவும் சு ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு எட்டுங்கிறது அசிங்க அவமானத்தை தரக்கூடிய இடம் அந்த இடத்துல போய் ராகு பகவான் இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப எச்சரிக்காக இருக்கணுங்க குறிப்பாக பார்த்தேன்னு சொன்னால் நீங்கள் யார் ஒம்பது ஒம்புக்கும் போகாதீங்க பஞ்சாயத்து பண்ணுறதுன்னு யாராவது உங்களை வந்து கூடு கூட்டும் போனால் நீங்கள் போகாதீங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க நல்லது செய்கிறேன்னு கட்சியில் உங்களுக்கே அதுக்கு பிரச்சனையாக வரும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க மற்றபடி பத்தாம் இடத்துல குரு ஒரு சிலர் அதாவது ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார் யோக பாக்கியங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல விருத்தி ஆகும் சுக்கர பகவான் எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை நட்பு விட்டதாக இருக்கார் தொழில் சிறப்பாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்கு ரெண்டு நாள் சந்திராஷ்டிரமம் வருதுங்க பதினொன்று பன்னெண்டு சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்க பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்க இந்த வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடிய வாரமாக இருக்கிறதால விழிப்புணர்ச்சியோடு இருங்க குறை ஒன்றும் இல்லை நன்றி வாழ்க வளமுடன்